Welcome to மகாலட்சுமி channel. வாங்க செவ்வாய்க்கிழமை வீடியோ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து இந்த கோலம் தான்ப்பா போட்டேன், ஸ்டார் கோலம். பாருங்கள், செடியெல்லாம் நல்லா வளர்ந்துருக்காங்க, சூப்பராக இருந்துச்சு. வாசல் பார்க்குறக்கே மங்களகரமாக இருந்தாங்க. துளசி செடியில் தான் இலையே இல்லைப்பா, அதனால் கொஞ்சம் கவலையாக இருந்துச்சு. அப்புறம் பாருங்கள், கோலம் சூப்பராக இருக்குல்ல. அப்புறம் வாங்க நம்ம செடியில் உள்ள பூக்களை பறித்து கொண்டு போய் நம்ம முருகருக்கு வச்சு இன்றைக்கி குட்டி பூஜை பண்ணலாம்னு சொல்லிட்டு எல்லா பூக்களையும் பறிச்சாச்சு. கொஞ்சம் தான் பறித்தேன், கொஞ்சம் இருக்குது இன்னும் செடியிலேயே ஒரு நாலஞ்சு பூ மட்டும் பறித்தேன். சரி தீபம் போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பறிக்கவே மனசு இல்லை. இருந்தாலும் சரி நம்ம வளர்த்த பூவில் வந்து நம்ம சாமிக்கு பிடிச்ச சாமிக்கு வச்சு ஒரு தீபம் ஏற்றுனா அதில் ஒரு சந்தோஷமாக இருக்கும்ல அப்படி சொல்லிட்டு பறிச்சுட்டு போயாச்சு. பறிச்சுட்டு போயிட்டு அப்படியே நம்ம முருகருக்கு, பழனி ஆண்டவர் இவர், சரிங்களா, பழனி ஆண்டவருக்கு வச்சாச்சு. எனக்கு வந்து பழனி ஆண்டவர் தான் ரொம்ப பிடிக்கும், சரிங்களா. உங்களுக்கு ஆறுபடையில் என்ன சாமி பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்கப்பா, சரிங்களா. அப்போ தான் அடுத்த வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கண்டிப்பாக வரும். அப்புறம் வந்து லட்சுமி அம்மாவுக்கு ஒரே ஒரு மல்லிகைப்பூ பூத்து இருந்துச்சு, மல்லிகைப்பூ வச்சாச்சு. அப்புறம் நான் வந்து இனிமேல் நெய் தீபத்தில் தான் விளக்கேற்றலான் இருக்கேன். ஒரு தீபம் போட்டாலும் நெய் தீபம் போடலான் இருக்கேன். இந்த மாதம் சம்பளம் வாங்கி நெய் டப்பா வாங்கி வைக்கலான் இருக்கேன். இன்றைக்கி வந்து ஒரு பத்து ரூபா பாக்கெட்டு ரெண்டு மட்டும் தான் வாங்கி சரின்னு சொல்லி தீபம் ஏற்ற ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பிரசாதம் வந்து கல்கண்டு தான் வச்சுருந்தேன். நம்ம முருகர் எல்லா சா எல்லா தெய்வங்களுக்கும் பொதுவாக ஒரு பிளேட்டில் தண்ணியும் கல்கண்டும் வச்சாச்சு. அப்புறம் இந்த குல தெய்வத்துக்கு தண்ணீரும் கல்கண்டும் அவங்களுக்கும் வச்சாச்சு, சரிங்களா. எப்பவுமே எல்லா தெய்வங்களுக்கும் தண்ணியும் நம்ம என்ன பிரசாதம் வைக்கணுமோ வச்சிடணும். நம்ம குல தெய்வங்களுக்கு குல தெய்வத்துக்கு ஸ்பெஷலாக நம்ம வைக்கணும், சரிங்களா. அவங்களுக்கு தண்ணி தனியாக வச்சு அவங்களுக்கு தண்ணி அப்படி வச்சுட்டு சாம்பிராணி போட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அப்புறம் சாம்பிராணி மணம் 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 கம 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 அப்படி மணம். ஏன்னா இந்த சாம்பிராணி மூலிகை மூலிகை சாம்பிராணி நான் ஓம் சக்தி கோயில் மாலை போட்டு போனப்போ அங்கே விற்றாங்க நூறுரூவான்னு சொல்லி பாக்கெட்டு. அங்கேருந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். அப்படி மணமாக இருக்கும் இந்த சாம்பிராணி நிஜமாவே. உங்களுக்கு வீடியோவில் ஸ்மெல்லு தெரியாதனால நான் சொல்கிறேன். அதில் வந்து நாளைக்கு நான் உங்களுக்கு அந்த சாம்பிராணியே தனியாக ஒரு வீடியோவில் காட்டுறேன். அப்படியே கண்ணாடி மாதிரி இருக்கும். அதை நுணுக்கி நம்ம போட்டோன்னா அந்த பால் சாம்பிராணி சாம்பிராணி அதிலே மூலிகையும் கலந்துருக்கும். அதனால் அந்த சாம்பிராணி அவ்வளோ மணமாக இருக்கும். அப்புறம் எல்லாருக்கும் தீபம் ஏற்றியாச்சு. பாருங்கள், லட்சுமி அம்மன் எவ்வளோ அம்சமாக இருக்காங்கன்னு. நம்ம அரிசி போட வாங்கினோம்ல, அந்த அந்த அரிசி போடுற கிண்ணம், அதில் வந்து அவங்கள அமர வச்சுருக்கேன். அடியில் காசு போட்டு அந்த மாதிரி அமர வச்சுருக்கேன். அப்புறம் முருகர் என்றைக்குமே எல்லாருக்கும் துணையாக துணையாக இருப்பாங்க. அப்புறம் எனக்கு பிடிச்ச ஓம் விளக்கு, பூஜை ரூம் அவ்வளோ மங்களகரமாக இருந்ததுங்க. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை காலையில் எல்லாருக்கும் முருகரோட அருள் கிடைக்கும். சரிங்களா? நம்ம channel பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்கப்பா. சரிங்களா? நிறைய பேர் பார்க்குறீங்க, லைக் பண்ணிவிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அப்போ தான் நீங்கள் என்னோடய channel பார்க்க முடியும். சரிங்களா? அப்புறம் இந்த அக்கா வந்து மாம்பழம் நிறைய பறிச்சிட்டு இருந்தாங்க. அப்புறம் அப்படியே பார்த்துட்டு இருந்தேன், போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு அதெல்லாம் அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். நிறையா மாம்பழம் கீழே அணில், குருவி எல்லாம் கடிச்சு கடிச்சு கீழே போட்டிருந்தாங்க. அதெல்லாம் இந்த அக்காங்க அப்படியே வாளியில் எடுத்துட்டு இருந்தாங்க. அதை அப்படியே பார்த்துட்டு இருந்தேன். சூப்பராக இருந்துச்சு. பாருங்க மாம்பழம், எவ்வளோ மாம்பழம், எவ்வளோ ஒரு தோப்பு மாதிரி இருக்குது அந்த இடம். அந்த அந்த இடத்துக்குள்ள ஒரு அஞ்சு மரம் இருக்குது. அந்த அஞ்சு மரத்தில் ஒரு மூணு மரத்தில் காய் இல்லை, இனிமேல் தான் வள வரவும். அது ரெண்டு மரத்தில் பெரிய மரம், சரியான பெரிய மரம் பாருங்கள், அவ்வளோ மாம்பழங்க. இதெல்லாமே அந்த கொட்டுறாங்கல்ல, அது எல்லாமே அணில் கடித்த மாம்பழம். அதெல்லாம் வந்து அவங்க எடுத்துகிட்டு இருந்தாங்க. அப்படியே நான் பார்த்துட்டு இருந்தேன். எவ்வளோ வேஸ்ட் ஆயிடுச்சு, என்ன பண்ணுறது. அணில் எல்லாம் சாப்பிட்டவங்க சாப்பிட்டாங்க. ஆனால் அணில் கடிச்சது சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லுவாங்க. எனக்கு கேட்கணுன்னு ஆசை. அப்புறம் இந்த மாம்பழத்துக்காக போய் எதுக்கு அவங்ககிட்ட கேட்கணும் அப்படின்னு தோணுச்சு. அதனால் நான்லாம் கேட்கல. வேணா கிலோவே மூணு கிலோவே நூறுரூவா தான் மாம்பழம், வேணா நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சும்மா டைம் பாஸ் ஆகலைன்னு வீடியோ பார்த்துட்டு இருந்தேன். சரிங்களா? வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அப்புறம் அந்த அக்கா மாம்பழமாக பெருக்கிட்டு இருந்தாங்க. அது இந்த காய் வந்து புளிக்கும். ஒரே ஒரு டைம் எப்பயோ நாங்கள் டேஸ்ட் பண்ணியிருக்கோம். புளிக்கும். இந்த ஊறுகாக்கு சொல்லுவாங்கள்ல, அந்த காய் மாதிரி தான். மாங்காயாக இந்த வந்து சாப்பிடவே முடியாது, அவ்வளோ புளிப்பு. பழமான பிறகு வேணால் சாப்பிட்லாம். அப்புறம் இந்த அப்புறம் இந்த அணில் குட்டிங்க அங்கிட்டு இங்கிட்டு ஓடிக்கிட்டு மாம்பழத்தை சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அவங்களையும் அப்படியே சரி வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்தேன். அணில் பறவைங்க எல்லாம் வந்து மாம்பழம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. பாருங்க வீடியோவில் அவ்வளோ அழகாக இருந்தாங்க இந்த அணில். நிறையா அணில் பழம் இருக்கனால நிறையா அணில் வர்றாங்க அங்கனக்குள்ளே. சரி இன்றைக்கி நான் தற்செயலாக அப்படி பார்த்தேன், ஒரு ரெண்டு மூணு அணில் விளையாண்டுட்டு இருந்தாங்க. அப்படியே சரி அவங்கள வீடியோ எடுப்போம்னு சொல்லி வீடியோ எடுத்தாச்சு. பாருங்கள் அவ்வளோ அழகாக குதிச்சு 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 போயிட்டு இருந்தாங்க.
அது ஒரு ஹாப்பியாக குதிச்சு குதிச்சு அங்கே இருக்க மாம்பழம் மரத்துக்கு போய் மாம்பழம் சாப்பிட்டு அப்படி ஜாலியாக விளாண்டுட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லி அந்த அணிலையும் அப்படியே வீடியோஸ் எடுத்தாச்சு. நம்ம channel பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து இந்த குருவியும் மாம்பழம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் இந்த அக்கா வந்து வேறு அக்கா வந்து இந்த சைடு உள்ள மாம்பழத்தெல்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. நான் பார்த்தேன். சரி அவங்களுக்கு லக்கு கிடச்சிருக்கு, அதனால் எடுக்கிறாங்க. அங் இந்த சைடு கேட்டு பூட்டியிருப்பாங்கப்பா, அதனால் உள்ளெல்லாம் போக முடியாது யார் மேலேயும். அவங்க வீடு அந்த சைடு இருக்கிறனால அவங்க கேட்டை திறந்து வந்து கீழே கிடக்கிற மாம்பழம் மாங்காய் எல்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. சரி சாப்பிட்டோம். வாழ்க வளமுடன், அனைவருக்கும் நல்லதே நடக்கும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால் வாய்ஸ் கொஞ்சம் இதாக தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வாழ்க வளமுடன், எல்லாருக்கும் நல்லதே நடக்கும். முருகர் என்னைக்கும் எல்லாருக்கும் துணையாக இருப்பார். வாழ்க வளமுடன். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம விரதம் இருக்கிற அன்றைக்கி தான் எங்கள் வீட்டில் எல்லாம் மீன் வாங்கிட்டு வந்து வச்சு சாப்பிடுவாங்க. சாப்பிட்டுட்டு இருந்தாங்க பாருங்கள், ஜிலேபி. அப்புறம் நான் வந்து செவ்வாய்க்கிழமை நான்வெஜ் சாப்பிட மாட்டேன். அதனால் என் பையன் என்னை வெறுப்பேற்றி, மகா இங்கே பாரு நாங்கள் மீன் சாப்பிட்றோம் அப்படி சொல்லிட்டு இருந்தான். நான் சொன்னேன், எனக்கு மீன் முக்கியம் கிடையாது, என்னோடய முருகர் தான் முக்கியம். அங்கே பாருங்கள் என்கிட்ட என்கிட்ட விளாண்டுட்டு இருந்தான். அப்புறம் என் பங்கு நான் சாப்பிட்டுக்குவேன் மகான்னு சொல்லி வெறுப்பேற்றிட்டு இருந்தான். என்னமோ சாப்பிடு, எனக்கெலாம் ஒன்றும் வேண்டாம்.